நமஸ்தே நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி காலையில், நேற்று நைட்டு கண்டினியூவாக நல்ல மழை, ஹோட்டலைஸை ஃபுல்லாகவே நல்ல மழை. நேற்று நான் ஒரு nine thirty night work finish பண்ணிட்டேன். நேற்று இருபத்தி ஏழு பயணம் பயணிகள் வந்து எங்களோட பயணம் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது நேற்றுக்கு. இன்றைக்கி இப்போ மணி காலையில் ஏழு, இந்த கிளம்பிட்டேன். ஏழு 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 முப்பதுக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். Welcome to Uber Comfort. இன்றைக்கி நான் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த ஆர்வமாக இருக்கேன். அது போக நம்ம சேனலுக்கு வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது சப்ஸ்கிரைபர் இது வரைக்கும் கிடச்சிருக்காங்க. எல்லாருக்கும் மிக்க நன்றி. அந்த முந்நூறாவது சப்ஸ்கிரைபர் யாருன்னு தெரியல, அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நாள் இனி நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த நாளை தொடங்குவோம். வெற்றி நிச்சயம்.